Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசிக்கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, என் அக்காவோட பையன் சதீஷை உனக்கு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். வர ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வராங்க, உனக்கு சம்மதமாப்பா? உனக்கு ஏதாவது இதில் கருத்து இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு சம்மதம் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. என்னடி பட்டுன்னு சொல்லிட்ட, வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஏம்மா என்னை நம்ப மாட்டியா? நான் ஏதோ புத்தி கெட்டு போய் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். நீங்கள் இவ்வளோ வருத்தப்பட்டு இவ்வளோ அழுவுறீங்க, உங்களுக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்குது. என் அப்பா என்னை எவ்வளோ பாசமாக வளர்த்தாரு, அவரே என்னை வேண்டான்னு நினைக்கிற அளவுக்கு நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா திரும்பவும் அந்த தப்பை நான் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசுகிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் அரசியை கட்டிப்பிடிச்சு அழுகுறாரு. சுகன்யாவுக்கு இந்த விஷயம் சுத்தமாகவே பிடிக்கல. எதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணணும்? அவங்க பொண்ணு பார்க்குறத விட்டுட்டு காலேஜ் போகிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தா கூட நம்ம குமார் கூட எப்படியாவது இவளை சேர்த்து வச்சிருக்கலாம், அவங்க திட்டமும் நிறைவேறி இருக்கும், இது வேற மாதிரி போகும் போல இருக்கே அப்படின்ட்டு எதுக்கு இப்போ கல்யாணத்துக்கு அவசியமா, வேண்டாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்ச நேரம் பேசுகிறாங்க சுகன்யாவுமே. யாரும் இதில் எந்த கருத்தும் தெரிய வைக்க கூடாதுன்னு நான் முதல்லயே சொல்லிட்டேன், யாரும் எதுவும் பேசாதீங்க, அவங்க அவங்களுக்குன்னு குழந்தை பிறக்கும்ல, அவங்க குழந்தையோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆனால் என் குழந்தை என் பொண்ணோட வாழ்க்கையை நானும் என் புருஷனும் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னும், என் பசங்க கூட இதில் எதுவும் கருத்து தெரிவிக்கக்கூடாது, அது நல்லா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே. இப்போது அவள் வழி மாறி போயிட்டா, அது கண்டினியூ ஆச்சுன்னா அவளோட வாழ்க்கையவே பாதிக்கும், அதனால நாங்கள் எடுத்திருக்கிற முடிவில் யாரும் தயவு செஞ்சு குறுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஏன் அத்தை கோச்சிக்கிறீங்க? அரசி என்ன இருந்தாலும் அவள் தப்பு பண்ணிட்டாங்கிற கோவத்தில் அவசர அவசரமாக முடிவெடுக்கிறீங்களோன்னு தான் நாங்கள் எல்லாரும் பேசினோம். ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இதில் வேறு ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னும் போது நாங்கள் சின்ன பிள்ளைங்க தானே, எங்களுக்கு தெரியாது, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மூணு மருமகள்களுமே மன்னிப்பு கேட்டுடுறாங்க. ஆனால் சுகன்யா அதே மைண்டில் தான் இருக்காங்க. இதை பற்றி எதிர்த்த வீட்டில் பேசலாம், அவங்க கிட்ட இதை இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ போனோம்னா எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம்னு இவங்களுக்கு சந்தேகம் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு அரசி கிட்ட பேசுகிறாங்க. அரசி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. நீ இப்படி சோகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு புரியுது, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேணா புரியாது, நீ குமார மனசில் வச்சுக்கிட்டு தானே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க நம்மளுக்கு நல்லதாக சொல்கிறதா நினச்சிட்டு எதேதோ பண்ணி கடைசியில் நம்ம வாழ்க்கையவே கெடுத்து விட்டுருவாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ண முடியும், நீ பண்ண தப்புனால தான் நாங்கள் அவசரமாக கல்யாணம் பண்ணோம், அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அதனால நீ தெளிவாய்க்கோ, நீ குமாரவே மனசில் கெட்டிமாக பிடிச்சிக்கோ, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அரசி அதை எதையுமே செவி கொடுக்காம அமைதியாக எழுந்து போய் உள்ளே உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா சுகன்யா சொல்கிறத கேட்டதுனால மட்டும் தியேட்டருக்கு அரசி போனதுக்கான காரணமே. அதனால இனி அவங்க எது சொன்னாலும் கேட்கக்கூடாது, தேட்டருக்கு போனதுனால தானே அண்ணனுக்கு தெரிஞ்சு வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இதுலேருந்து நம்ம மொத்தமாக விலகிறது தான் முக்கியம், அதுதான் வந்து அப்பா அம்மாவுக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. அவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி குமார் நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு போய் கொடுமைப்படுத்துறதுக்காக கூட நம்ம மனசை மாற்றிருக்கலாம்ல, இத்தனை நாள் இல்லாமல் இப்போ திடீர்னு வந்து பேசும்போது நம்ம யோசிச்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அமைதியாக அதுவே யோசிச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளால அப்பாவும் அம்மாவும் ஒட்டுமொத்த குடும்பம் அழுதுட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஆனால் சுகன்யா அந்த விஷயத்த அப்படியே விடுறதில்ல, போய் தானே பேசக்கூடாது, போய் பேசினா தானே அவங்களுக்கு சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நீ பொறுமையாக இருந்தீன்னா அரசியை அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. உங்கள் திட்டம் எல்லாமே டோட்டலாக க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அட்ரஸை கண்டுபிடிங்க. இவர் போய் பேசிட்டு வந்தாருல்ல, அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட போய் பேசுங்க. என்னை காதலிச்ச ஒரு பொண்ணை தான் உங்கள் தலையில் கட்ட பார்க்குறாங்க அப்படின்னும் இங்கே நடந்த எல்லா பிரச்சனையை பற்றியும் சொல்லுங்க அப்படின்றாங்க. நம்ம போய் சொன்னால் நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியும், எதிர்த்த வீட்டுக்காரங்க கோமதியோட அண்ணன் அப்படி இப்படின்னு, அவங்க கண்டிப்பாக நம்மளை உள்ளவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் குமார் அரசி கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் இருக்குல்ல, அதெல்லாம் காமிச்சு அவங்கள நம்ப வைக்கணும். அவங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கக்கூடாதுன்றதை தாண்டி வேற ஒருத்தனை காதலிக்கிற பொண்ணை எங்கள் பையன் தலையில் கட்ட பார்க்குறீங்களா அப்படின்னு காரி துப்பிட்டு போகணும். அப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் இவங்க வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு யோசிப்பாங்க. குமாருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் பேசாமன்னு இவங்களே யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இதில் எப்படி அவமானன்றது வரும். என் பையன் கூட அவள் ஓடி வரணும், இல்லைன்னா ஓடி வர வைக்கணும். ஓடி வர மாட்டா அப்படின்னும் போது கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாவது ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஊர் பூரா பேர் பண்ணணும். அப்போ தான் பாண்டியன் என்ன மாதிரி தலை குனிஞ்சு நிற்பான். அதுதான் எனக்கு வேணும். அதுக்காக மட்டும்தான் இந்த காதல் கல்யாணங்கிற ட்ராமாவே அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. எல்லாம் சரிதான் மாமா, ஆனால் இதெல்லாம் நடக்கணும்னா நீங்கள் முதல்ல அந்த வீட்டில் போய் அவங்க பாண்டியன் முகத்தில் காரி துப்புற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஏதோ உமையான்னு சொன்னார் அப்படின்றாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேலும் குமரவேலும் அவங்களோட அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு உள்ளே போயிட்டு வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு நிற்கிறாங்க. யாரு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள தெரியாது, இவங்க பாண்டியன் தம்பி வீட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது கோமதியோட அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ பேரை சொல்லி அவளோட அண்ணன் மட்டும் என்ன சொல்லாதீங்க, அது எனக்கு பெருத்த அவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுகிறீங்க, அவ அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசுகிறாரு. இருந்தாலும் அவர் பேசுறதுக்கு செவி கொடுக்கறதில்ல சக்திவேல். சரி நான் எதுக்கு வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு நான் உங்ககிட்ட வந்த விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்றாங்க. அவங்க பொண்ணு பாண்டியன் அவனோட பொண்ணு அரசியை உங்கள் பையனுக்கு பேசி முடிச்சிருக்காப்லையாமா அப்படின்றாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், நாங்கள் வர ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வரதா இருக்கோம், எங்கள் குடும்ப விஷயம் அது, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் தலையிடுறீங்க, உங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுவீங்க, அப்படிதான் எனக்கு கோமதியும் சொல்லியிருக்கிறாப்புல, அதே மாதிரி பாண்டியனும் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு உண்மையாக சொல்கிறாங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு தெரிஞ்சது, சம்மந்தம் இல்லாதவங்க ஓகே தான், ஆனால் என் பையன் காதலிக்கிற ஒரு பொண்ணை தான் உங்கள் பையன் தலையில் கட்ட பார்க்குறாரு அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னவும் ஆமாம் அப்படின்ட்டு குமரவேல் பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு அரசியை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அந்த பொண்ணும் நான் இல்லாட்டினா செத்தே போயிடுவா, அப்படி ஒரு பொண்ணை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க விருப்பம் இல்லாமல் உங்கள் பையனுக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் கேட்டப்போ வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதாவது எதுவுமே சொல்லலை, அதை பற்றி பேசினாலே அவங்க செவி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு உமையாவோட ஹஸ்பண்டு. ஆனாலும் அதை வெளிப்படையாக சொல்கிறதில்ல. இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் பாண்டியன் கிட்ட நான் பேசி தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் எதுவும் இதுங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு, நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு குமார் வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா அரசியும் குமாரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது அதில். இதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க உமையா ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது இப்போல்லாம் கிராஃபிக்ஸ் நிறைய வந்துச்சு, அந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, ஏன்னா என் பையன் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், இந்த விஷயமெல்லாம் எனக்குமே தெரியும், நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், பாண்டியனை பற்றி உங்களுக்கு தெரியாது, என் வீட்லேயே வேலை செஞ்சுட்டு என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுவேன். அதே மாதிரி தான் அந்த பொண்ணு என் பையனை காதலிக்கிறான்னு தெரிஞ்ச உடனேயே அந்த பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையாவது இளிச்ச வாயினா பார்த்து கட்டி வைக்கணும்னு பார்க்குறாங்க. என்னமோ உங்கள் பாடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. என்னப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்காமே நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம், அவங்க நிஜமாவே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா அப்படின்றாங்க. இதுக்கு மேலேயும் அவங்க இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதான் நிச்சயத்துக்கு வராங்கல்ல, அன்னைக்கு பார்த்துக்கலாம்டா நீ வா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம உமையாவும் அவங்க ஹஸ்பண்டும் பேசிக்கிறாங்க. ஓ, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குதுங்க, அப்படி இல்லாட்டினா பாண்டியன் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசும்போது அரசியை சதீஷ்க்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் பேசும்போது கோமதி கூட செவி கொடுக்கலன்னு நான் சொன்னேன்ல அப்படின்ட்டு. ஆமாம், அன்னைக்கு நீ சொன்னல கடையில் போய் பேசிட்டு வர சொல்லி, நான் கடையில் போய் பேசும்போது கூட அவர் எதுவுமே சொல்லலை என்கிட்ட, பார்த்துக்கலாம், படிக்க வைக்கிறேன், வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம கிட்ட ஏன் இந்த விஷயத்தை மறைச்சு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கணும்? அப்படி ஒரு நியாயமானவராக இருந்தால் நம்ம கிட்ட உண்மையை சொல்லிட்டு இப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, நம்ம என்ன வேண்டாம் நான் சொல்லிட போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாம்ல, இதில் இவங்க ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாதுன்னு, பொய் சொன்னால் எப்படி அரசி அந்த பையன் கூட அவ்வளோ நெருக்கமாக உட்காந்துட்டு இருக்கோம், அதான் செல்ஃபி எடுத்திருக்கிறாங்களே அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இதை பற்றி நம்ம பாண்டியன் கிட்ட பேசுவோமாடு, இப்போ பேச வேண்டாம், அவங்களா இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தப்போ சொல்கிறாங்களான்னு பார்ப்போம், அவங்க சொல்லலைன்னா நம்ம நேரடியாக மூஞ்சிக்கு நேராக கேட்டுட்டு இந்த கல்யாணம் வேண்டாம், என் பையனுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிடலான்னு. அப்போ சதீஷை நம்ம கூட்டிகிட்டு போகிறோமா வேண்டாமா அப்படின்றாங்க. இந்த விஷயத்தில் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம சதீஷை கூப்பிட்டு போகிறதா வேண்டாவாங்கிறத முடிவு பண்ணணும். ஃபஸ்ட்டு அன்னைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகும்போது சதீஷ்க்கு அவசர வேலை வர முடியலன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சண்டே லீவுன்னு கேட்பாங்களேன்ட்டு. இப்போ அதுவும் அங்கே விஷயம், அது இல்லை, பாண்டியன் உண்மையை சொல்கிறானா, உண்மையை சொல்லி இதை பண்ணுறானான்றது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, ஆனால் பாண்டியன் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லும் போதே உண்மையை சொல்லிட்டு இப்படி தான் நடந்துருச்சு, இதுக்கு மேலேயும் என் பொண்ணை வீட்டில் வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது நியாயமாக இருந்திருக்கும். மறைச்சது தான் பெரிய தப்பாக போயிருச்சு. இப்போது இவங்க ரெண்டு பேரும், அதாவது குமரவேலும் சக்திவேலும் பேசிக்கிட்ட விஷயம் பாட்டிக்கு தெரியாது, அதாவது வீட்டில் இருக்கிற அப்பத்தாவுக்கு தெரியாது. ஆனால் சுகன்யா கிட்ட ஃபோனில் நீ சொன்ன மாதிரி நாங்கள் பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம், அவங்க கண்டிப்பாக பொண்ணு பார்க்க வரமாட்டாங்க, அப்படியே வந்தாலும் கேட்பாங்க மூஞ்சிக்கு நேராக பாண்டியனை, இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கியே பரவாயில்லையா, என்கிட்ட மறைச்சிருக்கியே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பாண்டியன் முகம் அப்படியே மாறி செவந்து போய் நிற்பார். அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை அரையும் குறையுமா மாறி கேட்டுட்டு இந்த நிச்சயம் பண்ணுறதுக்கு ஏதோ பிளான் பண்ணியிருப்பாங்க போல. அரசிக்கு ஏதாவது மாப்பிள்ளை பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. பழனி வாழ்க்கையில் பிரச்சனை பண்ண மாதிரியே இதுலேயும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ என்னமோ அப்படின்னு மாறிக்கு தோணுது. இந்த விஷயத்தை வேற ஏதாவது பண்ண போறாங்களா மாறி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.